விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா darumapur மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வரவு அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. மீடியம் சைஸ் கிடாரிகள் தாங்க அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சு. பெருங்கூட்டு கிடாரிகள் கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. மீடியம் சைஸில் ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் நல்ல தரமான கிடாரிகள் வந்துருந்துச்சு. கிராஸ் பிரீடும் வந்துருந்துச்சு. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு போனாங்க. அதாவது இந்த கொஞ்சம் கிராஸ் பிரீடெலாம் வந்து நல்ல விலைக்கே கொடுத்தாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்தாங்க. இந்த வாரம் கொஞ்சம் விலை வந்து பரவாயில்ல, அனுசரித்து கொடுத்தாங்க. நம்ம வந்து திருநெல்வேலிக்கும் துறையூருக்கும் கிடேரி எடுத்துருக்கோங்க. இங்கே காரிமங்கலத்தில் பொறுத்தளவுங்க, அதாவது கிராஸ் பிரீடுனா கொஞ்சம் விட்டு கொடுத்துட்றாங்க விலை, ப்ரீடு குவாலிட்டினா இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. வந்து கொஞ்சம் நம்ம நல்லபடியாக கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா கிராஸ் ப்ரீடுனா கொஞ்சம் விலை கம்மியில் போகும். இதே கொஞ்சம் ப்ரீடுனா நாளைக்கு வந்து ஒரு லட்சத்து ரூபாய்க்கு மேலேயே போகுங்க செனமாடு ஆணுச்சுன்னா. அதனால் நம்ம பக்குவம் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒரு கிடேரி வந்து நம்ம கொண்டு போனோன்னே வெறும் பச்சை தண்ணி மட்டும் காமிச்சு வளர்த்தோம்னா அது மாடு சென மாடு ஆகாது, நாளைக்கு மடியும் வைக்காது. நல்ல தவிடெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக நம்ம கொடுத்து வளர்த்தோம்னா தான் நல்லா வந்து நாளைக்கு செனமாடு ஆகும். அதனால் இந்த வாரம் பொறுத்தளவு கிடாரிகள் வந்துட்டு மீடியம் சைஸ் கிடாரிங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்கல்ல, இங்கே வந்து jersey கிடாரிகளும் நல்லா சூப்பர் சூப்பர் கிடாரிகள் வருதுங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் கிடாரிகள் வருது. ஹெச்எஃப் கிடாரிகளும் நல்ல நல்ல கிடாரிகள் வருதுங்க. இந்த வாரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. இந்த பிளாக் இருக்குது பார்த்திங்களா, இந்த கன்றுக்குட்டியே பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாருங்க விலை வந்து. அப்புறம் நம்ம கேட்டோம் அப்படின்னு நமக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்னா, ஆனால் ப்ரீடு குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் இருந்துச்சுங்க. இங்கே jersey கிடாரிகள் பார்த்திங்கன்னா நல்ல தரமான குவாலிட்டியில் கிடைக்குதுங்க. சிந்தாமணி ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மல் jersey கிராஸ் ப்ரீடு இருக்கிறதுல அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் இது வந்து நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் கிடைக்கும் இங்கே சீனாபுரத் சாரி காரிமங்கலத்தில் பொறுத்தளவு. நல்ல தரமான கிடாரிகள் வேணும்னா நீங்கள் காரிமங்கலம் தாராளமாக வரலாங்க. இங்கே பாருங்கள், jersey ப்ரீடு பாருங்கள். இதெல்லாம் நல்ல நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. விலை வந்து ஒரு எழுபது ரூபா வரைக்குமே போகும். அந்த மாதிரி எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இருபத்தி அஞ்சாயிரம் முப்பதாயிரம் அதுக்குள்ளே தான் சொன்னாங்க, முப்பதாயிரத்துக்குள்ளே தான் சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், அண்ணன் வச்சுருக்கிறாருல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளே தாங்க சொல்லிட்டு இருந்தார். எல்லா கிடாரிகளும் கலந்துருக்கு, ப்ரீடு குவாலிட்டி இருக்குது, கம்மியிலையும் இருக்குது, எல்லாம் கலந்து தான் சொல்லிட்டு இருந்தார். முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளே நம்ம அனுசரித்து எடுக்கலாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடுங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இருபதாயிரரூபா அந்த மாதிரி ரேஞ்சுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே கன்றுக்குட்டிங்க. கன்றுக்குட்டி ஏரியாலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்க ஒரு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே சொல்கிறாங்க விலை. இதெல்லாம் ஜோடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கிராஸ் பிரீடு பாருங்கள், இதெல்லாமே கிராஸ் பிரீடு தாங்க. இந்த கிராஸ் பிரீடெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னப்பின்ன அனுசரித்து வாங்கலாம். வெயிலுக்கு பார்த்திங்கன்னா தாங்குவாங்க கிராஸ் பிரீடு. திருவண்ணாமலை, சென்னை அந்த மாதிரி ஏரியாவுங்களுக்கு அதாவது கொஞ்சம் கிராஸ் பிரீடு எடுத்தோம்னா ஓரளவுக்கு வெயில் தாங்குங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பிரீடில் எடுத்தோன்னா உங்களுக்கு கன்றுக்குட்டியாக எடுத்துட்டோம்னா தாங்கிக்கும், எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் தாங்கிக்குங்க. ஏன்னா கன்றுக்குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகங்க. அதனால் கன்றுக்குட்டிகள் வந்து இந்த மாதிரி திருவண்ணா திருவண்ணாமலை, சென்னை அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு தாராளமாக கன்றுக்குட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லா மாவட்டங்களும் செட் ஆகிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கர்நாடகாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்துட்டு தஞ்சாவூருக்கு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கிடாரிங்களை தான் செக் பண்ணுறோம். ஒரு கிடாரி பிடிச்சோம், அதை செனையான்னு செக் பண்ணோம். அப்புறம் செனை இருந்துச்சு, ஆனால் எங்களுக்கு பிடிக்கல, அதை விட்டுட்டோம். அப்புறம் வந்து மீதி எல்லா கிடாரிங்களுக்கும் கர்ப்பப்பை செக் பண்ணிவிட்டு தெளிவாக எடுத்துருக்கோங்க. இது பாருங்கள், இது வந்துட்டு துறையூருக்கு எடுத்திருக்கோம். துறையூருக்கு பார்த்திங்கன்னா நாலு கன்று எடுத்தோங்க. ஒன்று வந்து இது ஜோடி பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவாங்க. இது வந்து ஜோடி வந்து முப்பதாயிரரூவாங்க. அந்த மாதிரி தான் எடுத்தோம். விலை வந்து இன்றைக்கி தான் சொன்னேன் இல்லைங்களா, அனுசரித்து தான் எடுத்தோம். கிடச்சிச்சு, நல்ல விலைக்கு கிடச்சிச்சு, அனுசரித்து எடுத்தோம். இவங்கெல்லாம் துறையூருக்கு வண்டி பேசியாச்சுங்க. கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா பேசியிருக்கு. பிரதர் பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வராருங்க. அவர் வந்துட்டு ஒரு நாலு கிடேரி வேணும்னா அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறமேலு நாலு எடுத்தோங்க. நாலு கிடேரியில் ரெண்டு கிடேரி பார்த்திங்கன்னா ரெண்டு பல், ரெண்டு கிடேரி பல் போடலை. நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டிங்க. நாலுக்குமே வந்து கர்ப்பப்பையெல்லாம் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்டரை வச்சு செக் பண்ணியாச்சு. இன்னொரு கிடேரி எடுத்தோம், அது செனைன்னு எடுத்தோம், செனை இல்லை, அப்புறம் விட்டாச்சு. இந்த நாலு மட்டும் ரெடி பண்ணியாச்சுங்க, எடுத்தாச்சு. இந்த நாலு கிடேரிகளோட விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஒன்று, அப்புறம் வந்து முப்பத்தி ஏழு ஐநூறில் ரெண்டு, அப்புறம் நாற்பதில் ஒன்று, அந்த மாதிரி இந்த ரேட்டில் தாங்க எடுத்திருக்கோம். நல்ல பெருங்கூட்டு கிடேரி. இதெல்லாம் வந்து நாளைக்கு சென மாடானா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் போகும். அவங்க வந்து பாலுக்கு தான் வச்சுக்கிறாங்க. கறவைலாம் நாளைக்கு நல்லா வரும், கறவையெல்லாம் நல்ல கறவை வருங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் இங்கே எடுத்திருக்கோம். கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான் இருந்தாலும் நல்லா கை கால் ஊக்கம் தெளிவான இதில் தான் எடுத்திருக்கோம். இதெல்லாம் வந்து கர்ந கர்நாடகா பிரீடு தாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒன்றே ஒன்று தான் கொம்பில் எடுத்தோம். அதனால் உங்களுக்கு கொம்பில் வேணாலும் சரி, மொட்டையில் வேணாலும் சரி எடுத்துக்கலாம். இது மாதிரி கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. ஒவ்வொரு கிடேரிகளும் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் விலை அனுசரித்து கொடுத்தாங்க. விலை வந்து ரீசனபிளாக கொடுத்தாங்க. விலை வந்து நல்ல விலைன்னு தான் சொல்லலாம். இந்த வாரம் இந்த வாரம் கிடைச்சது. ஏன்னா அவங்க திருநெல்வேலி லாங் போகிறதுனால கொஞ்சம் விலை அனுசரித்து தான் எடுத்திருக்கோம். பரவாயில்லைங்க. வண்டி வாடகை பேசியாச்சு. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா பேசினோங்க. நாலு கிடேரிகளும் சூப்பராக நின்றுச்சு, கச்சுன்னு நின்றுச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தோஸ்த் இது வந்து பிக்கப் வண்டிங்க. நல்ல ஸ்பீடு, ஓரளவுக்கு ஸ்பீடு போய் அனுசரித்து போவாங்க. இந்த மாதிரி தான் எடுத்திருக்கோங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. உங்களுக்கும் இதே மாதிரி கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.